ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 9வது பாடல் பார்க்க போறோம். சமிரணன் அகன்றதன் பின் தையலார் தவழ்ந்து சென்றே அமிர்து உகு குதலை மாழ்கி அரசன் மாட்டு உரைப்ப அன்னான் நிமிர்குழல் மடவார் தேற்றி நிறைதவன் சூழி நல்கும் திமிரரு பிரம்மதத்தற்கு அளித்தனன் திரு அனாரை. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சமிரணன் அகன்றதன் பின், வாயுதேவன் அங்கிருந்து சென்ற பின்பு தையலார் தவழ்ந்து சென்றே, அப்பெண்கள் நிலத்தில் தவழ்ந்து சென்று அரசன் மாட்டு மாழ்கி அமிர்து உகு குதலை உரைப்ப தமது தந்தையான மன்னனிடம் அமுதம் போன்ற மழலை மொழிகளால் நிகழ்ந்த செய்திகளை கூறி மயங்க அன்னான் நிமிர்குழல் மடவார் தேற்றி அரசன் வளர்ந்த கூந்தலையுடைய அவ்விளம் பெண்களை தேறுதல் செய்து நிறைதவன் சூழி நல்கும் திமிரரு பிரம்மதத்தற்கு நிறைந்த தவத்தை உடைய சூழி என்பவனது மகனாகிய மயக்கமற்ற பிரம்மதத்தன் என்பவனுக்கு திரு அனாரை அளித்தனன். திருமகளுக்கு ஒப்பான அப்பெண்களை மணம் செய்து கொடுத்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல சமிரணன் அகன்றதன் பின் அப்படின்னு சமிரணன் அப்படிங்கிறது வாயுதேவனை குறிக்கும். நம்ம போன பாடல்லையே பார்த்தோம்ல, அதாவது கொடித்தனி மகரம் கொண்டான் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல்ல மன்மதனின் தாக்கத்தால் வாயுதேவன் அந்த பெண்களிடம் சென்று என்னைய கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவர்கள் மறுத்து அதுக்கப்புறம் அவன் கோபம் கொண்டு அவர்களுடைய இடுப்பை ஒடித்து விட்டான் அப்படின்னு பார்த்தோம்ல. இப்ப நம்ம பார்த்துட்டு வர்றது அந்த குலகச் செய்யுள் எல்லாமே வந்து இப்ப கௌசிகை நதியினுடைய வரலாற விஸ்வாமித்திரர் ராமருக்கு சொல்ற விஷயம்தான். எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல வாயுதேவனை சமிரணன் அப்படின்னு சொல்றாரு. சமஸ்கிருதத்துல மிர் அப்படின்னாலே இது காற்று, தென்றல் காற்றை தான் குறிக்கும். அதனாலதான் பெண்களுக்கு மீரா அப்படின்னும் ஆண்களுக்கு சமீர் அப்படின்னும் நம்ம பேர் சொல்றோம். அதாவது ச சு இந்த அடைகள்லாம் வந்து ரொம்ப மங்களகரமான நல்ல அப்படின்னு இனிமையை அளிக்கக்கூடிய காற்று அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மீரா அப்படின்னாலும் தென்றல் காற்று அப்படின்னு தான் அர்த்தம். அதனாலதான் இங்க இவரு கம்பர் வந்து வாயுதேவனை குறிக்கிறதுக்கு சமீரணன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி வாயுதேவன் நீங்கிய பின்பு தையலார் தவழ்ந்து சென்றே, தையலார் அப்படின்னா பெண்கள்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே நான் ஆத்திச்சூடியில தகர வர்க்கத்துல தையல் சொல் கேளேல் அப்படிங்கிற பொழுதே நான் விளக்கம் சொல்லியிருப்பேன். அதாவது தை அப்படிங்கிறது தைத்தல், ஒன்றோடு ஒன்று இணைத்தல் அப்படின்னு ஒரு பொருள். அதுல அல்விகுதி சேர்ந்துச்சுன்னா அது எதிர்மறை பொருள். அதனால தையல் அப்படிங்கிறதுக்கு ஒருத்தரை ஒருத்தர் பிரிக்க, எப்பவுமே இணக்கமா போறதுக்கு தான் முயற்சி பண்ணணுமே ஒழிய ஒருத்தர் ஒருத்தர் பிரிக்கக்கூடிய சொற்களை கேட்காத அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு புனையப்படுவது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு தையல்ங்கிறதுக்கு. அதாவது all that glitters is not gold அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால வெளியே ஒரு புனையப்பட்ட சொற்களை நம்பாத, அதை கேட்காத அப்படின்னு இன்னொரு பொருள். அதை தவிர கட்டழகு அல்லது அழகு, மயங்கக்கூடிய அழகு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் தையல் சொல் கேளுன்னா நீ ஒருத்தர் ரொம்ப உனக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அது அதர்மமா இருந்துச்சுன்னா நீ வந்து அதுக்கு அதன்படி நடக்கணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு இன்னொரு பொருள் இருக்கு. இதெல்லாம் தவிர பெண் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அந்த அர்த்தத்தை அங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா தையல் சொல் கேளல், பெண் வார்த்தையை நம்பாத, பேசாத, கேட்காத அப்படின்னு அர்த்தம் ஆயிடுச்சுன்னா அப்ப அறிவுரை ஆத்திச்சூடி சொல்ற ஔவையார் பேச்சே நம்ம கேட்க முடியாம போயிடும். ஏன்னா ஔவையாருங்கிறதும் பெண் தானே, அதனால அப்படி ஒரு பொருள் முரண் வந்துடும். அதனால அங்க வந்து பெண்ணுன்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க தையலார் இந்த இடத்துல பெண்ணுங்கிற அர்த்தம் பண்ணி தையலார் தவழ்ந்து சென்று, அவர்கள் இடுப்பொடிந்ததுனால அவங்க தவழ்ந்து சென்று அரசன் கிட்டக்க போய் முறையிடுறாங்க, சொல்றாங்க அப்படின்ற இடத்துல அமிர்து உகு குதலை மாழ்கி அப்படின்னு வருது இல்ல. இந்த அமிர்து உகு குதலை அப்படிங்கிற சொற்றொடரே நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல பார்த்திருக்கோம். அதாவது ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர்கள் இவங்க 4 பேரும் எப்படி வளர்ந்தாங்க அப்படிங்கிற பாட்டு கம்பராமாயணத்துல 302வது பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. அமிர்து உகு குதலையோடு அணிநடை பயிலா திமிரமது அறவரு தினகரன் எனவும் தமரமதுடன் வளர் சதுமரை எனவும் குமரர்கள் நிலமகள் குறைவர வளர்நாள் அப்படிங்கிற பாடல்ல அமிர்தத்தை உகுக்கக்கூடிய குதலை மழலை சொற்களோடு பேசிக்கொண்டு, இனிமையான சொற்களை பேசிக்கொண்டு அணி நடை பயிலா நடை பயின்று திமிரம் அது அற வரு தினகரன், இருள் நீங்கக்கூடிய சூரியன் வருவதைப் போல ஒலி பொருந்திய 4 வேதங்களை போல இந்த 4 குமரர்கள் நிலமகளுடைய பாரம் நீங்க வளர்ந்து வந்தார்கள் அப்படின்னு. எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி அமிர்து உகு குதலை அப்படிங்கிறது மாதிரி இங்கேயும் அமிர்தத்தை உகுக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு அர்த்தம். குதலை அப்படிங்கிற சொல்லுக்கு அந்த இடத்துல 302வது பாடல்ல குழந்தைகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். இந்த இடத்துல குதலை அப்படிங்கிறது பெண்களை அர்த்தம் பண்ணணும். ஏன்னா குதலை அப்படிங்கிற சொல்லுக்கே நம்ம குழந்தையவே ஏன் குழந்தை அப்படின்னு சொல்றோம்னா குழறுதல் அப்படின்னு, வாய் குழறுது, மழலை சொல் பேசுபவர்கள் குழந்தைகள் அப்படிங்கிறதுனாலதான் குழந்தை அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இனிய சொற்கள், ரொம்ப சாஃப்ட் ஸ்பீச், பிளசன்ட் ஸ்பீச், இளம் பெண்கள் பேசக்கூடிய இனிய மொழிக்கும் குதலை அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த இடத்துல அமிர்துக்கு குதலை மாழ்கி அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மாழ்குதல் அப்படிங்கிறதுக்கு 2-3 பொருள் இருக்கு.
மயங்குதல், கெடுதல், அதுக்கப்புறம் சோம்புதல், அதாவது சோம்பேறித்தனமாக இருத்தல், அதை தவிர புணர்தல் அப்படின்னு 4 விதமா பொருள் இருக்கு. ஏன்னா நம்ம இது திருக்குறள்ல கூட வினை தூய்மை அப்படிங்கிற அதிகாரத்துல 3வது குறள், ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர் அப்படிங்கிற குறள்ல, அதாவது ரொம்ப நிலை பெற்று ரொம்ப உயர்ந்த வாழ்க்கை வாழணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்கள் ஒளி மங்கக்கூடிய கெடக்கூடிய விஷயங்களை வந்து செய்ய மாட்டாங்க, தேஜஸ் குறையக்கூடிய விஷயங்களை செய்ய மாட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல மாழ்குதல் அப்படிங்கிறது குன்றுதல் கெடுதல் அப்படிங்கிற பொருள்ல வருது. இந்த இடத்துல மாழ்குதல் அப்படிங்கிறது ரொம்ப மயங்குதல் அப்படிங்கிற பொருள்ல வருது. ஏன்னா அதாவது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஷாக் இருக்கு அப்படின்னா, மயங்கி மயங்கி அரசன்ட்ட போய் பேசும்பொழுது மயங்கி மயங்கி விழுந்தாங்க அப்படிங்கிறதுனால அமிர்துகு குதலை மாழ்கி அரசன் மாட்டு உரைப்ப அப்படின்னு சொல்றார் கம்பர். அந்த இடத்துல அரசன் மாட்டு அப்படிங்கிறது அது வந்து 7ஆம் வேற்றுமை உருபு. நம்ம ஏற்கனவே 21க்கும் மேற்பட்ட இது வேற்றுமை உருபு இருக்கு அப்படின்னு பார்த்திருக்கோம்ல. அதாவது தலை, கண், நம்ம முன்னாடி 400வது பாடல் அது பார்க்கும்போது பொழுது கூட தலைக்கண் ஆயத்து இவர் பொழில் தலைக்கண் ஆயத்து எய்துழி அப்படின்னு பார்த்தோம்ல. தலைன்னாலும் இடத்தை குறிக்கும், கண்ணுன்னாலும் இடத்தை குறிக்கும். அந்த மாதிரி இங்க அரசர் மாட்டு அப்படிங்கிறது மாட்டு அப்படிங்கிறதும் இடத்தை தான் குறிக்குது. அதே மாதிரி நிமிர்குழல் மடவார் தேற்றி அப்படின்னு வர்ற இடத்துல மடவார் அப்படிங்கிறதும் இளம் பெண்களை தான் குறிக்கும். தேற்றி தேறுதல், அதாவது தேருங்கிறது பகுதி, அது வந்து பகுதி விகுதி இரட்டித்து தேற்றி அப்படின்னு வந்திருக்கு. அரசன் வந்து அவர்களை அந்த 100 அவர்களுடைய குழந்தைகள் 100 பெண்களையும் அவரை சமாதானப்படுத்துறார் அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். அந்த மாதிரி சமாதானப்படுத்தி அவர் வந்து சூழி அப்படிங்கிற ஒரு தவ முனியின் புதல்வனான பிரம்மதத்தனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்கிறார். இந்த இடத்துல சூழிக்கு அடை சொல்லும் பொழுது நிறைத்தவன் சூழி அப்படின்னு சொல்றாரு. எப்பேற்பட்டவன் அப்படி, நிறைத்தவன்கிறது வினைத்தொகை, அதாவது தவ வலிமை குறையவே இல்லை அப்படிங்கிறதுனால வினைத்தொகை, நிறைந்த தவம், நிறைகின்ற தவம், நிறையும் தவம் அப்படின்னு வினைத்தொகை கொண்டு சொல்றாரு. அதே மாதிரிதான் அமிர்து உகு குதலை, உகுக்கக்கூடிய அமிர்தத்தை உகுக்கக்கூடிய மொழிகள் பேசக்கூடிய பெண்கள் அப்படின்னு அந்த இடத்துல உகு குதலை அப்படிங்கிறதும் வினைத்தொகை தான். நான் ஏற்கனவே நிறைய பாடல்கள்ல சொல்றதுதான். அதாவது கம்பர் வந்து வினைத்தொகையை பயன்படுத்தும் பொழுது சரியான ஒரு இடத்துலதான் அந்த வார்த்தை பிரயோகமே இருக்கும். அப்படி சூழிங்கிறவருக்கு பிள்ளையாக பிரம்மதத்தன் அப்படின்னு தத்து கொடுக்கறது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுவே கொடுக்கறதுன்னு தான் அர்த்தம். அதனால பிரம்மா கொடுத்த குழந்தை நம்ம எல்லாம் அப்ப அப்படி பார்த்தா எல்லாருமே தானே பிரம்மா, நம்ம நானும் பிரம்மதத்தன் தான், நீங்களும் பிரம்மதத்தன் தான். ஆனா இப்ப ஏன் இங்க குறிப்பா பிரம்மதத்தன்னு சொல்றாங்கன்னா, பிரம்மாவின் மானசீக புத்திரர்களா இருக்கணும், இல்லாட்டி பிரம்மாவிடம் வரம் வேண்டி பெற்ற பிள்ளையா இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் பிரம்மதத்தன் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்றாங்க. ஏன்னா இவர் வந்து சூழிங்கிறவர் பிரம்மாவை வேண்டி தவம் இருந்து பிறந்த குழந்தை அப்படிங்கிறதுனால அவருடைய பிள்ளைக்கு பிரம்மதத்தன் அப்படின்னே பேரு. அப்பேற்பட்டவருக்கு இந்த பெண்களை மணம் முடித்து கொடுக்கிறார் அப்படின்னு. திரு அனாரை அளித்தனன். அந்த இடத்துல திரு அப்படிங்கிறது திருமகள், லக்ஷ்மிக்கு ஒப்பானவர்கள் இந்த பெண்கள் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்றாரு. அந்த பிரம்மதத்தன் வந்து எப்பேற்பட்டவரா இருக்காரு அப்படின்னா திமிர அரு பிரம்மதத்தருக்கு அப்படின்னு. இந்த இடத்துல திமிர் அப்படின்னா நீ உனக்கு என்ன பெரிய திமிர் திமிர் பிடிச்சவனா இருக்கானே அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த இடத்துல திமிர் அப்படிங்கிறது அகங்காரத்தை தானே குறிக்குது. அது திமிரம் அப்படிங்கிற சொல்லினுடைய ஒரு இடை, அதாவது கடை குறைந்து திமிர் அப்படின்னு தான் நம்ம பயன்படுத்துறோம். ஏன்னா நம்ம இப்ப பார்த்த இந்த நான் உதாரணம் சொன்னேன்ல, 302வது பாடல், ராம லக்ஷ்மணர் பரத சத்ருக்னர்கள் எப்படி வளர்ந்தார்கள் அப்படின்னு, அந்த இடத்துலயே திமிரம் அது அறவரு தினகரன் அப்படின்னு தானே படிச்சேன்னா, அதாவது இப்போ இருளை நீக்கக்கூடிய சூரியன் போல அவர்கள் வளர்ந்தார்கள் அப்படின்னு. அந்த இடத்துல திமிரம் அப்படிங்கிற சொல்லுக்கு இருள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதை தவிர இரவு, அதுக்கப்புறம் நரகம், இப்படி இல்லாம பொருள் இருக்கு. இந்த இடத்துல மாயை, நம்ம அகங்காரம்ங்கிறதே ஏன் வருது, நான் அப்படிங்கிற கர்வம் எதனால வருது, ஒரு மாயை இருக்கிறதுனாலதான் வருது. அதனால இந்த இடத்துல அப்பேற்பட்ட ஒரு மாயையெல்லாம் இல்லாத பிரம்மதத்தன் அப்படிங்கிறதுனால திமிரரு பிரம்மதத்தன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து இதுதான். அதாவது காற்றுக்கடவுளால இடுப்பொடிக்கப்பட்ட அந்த பெண்கள் 100 பேரும் தந்தையிடம் சென்று முறையிடுறாங்க. அவங்க முறையிடுறாங்க. அதுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களை பிரம்மதத்தன் அப்படிங்கிறவருக்கு மணம் செய்து கொடுக்கிறார் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சமிரணன் அகன்றதன் பின் தையலார் தவழ்ந்து சென்றே அமிர்து உகு குதலை மாழ்கி அரசன் மாட்டு உரைப்ப அன்னான் நிமிர்குழல் மடவார் தேற்றி நிறைதவன் சூழி நல்கும் திமிரரு பிரம்மதத்தருக்கு அளித்தனன் திரு அனாரை. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.